வணக்கம் மக்களே, யாராவது இருக்கீங்களா? இருந்தால் ஒரு கமெண்ட்டை போடுங்க. ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து. அது என்னன்னு தெரியல, நேற்று அமாவாசையா எதுன்னு தெரியல. அமாவாசையா நேற்று? ஆ, அமாவாசைன்னா பைத்தியங்கள்லாம் வெளியில் வரும். அதுதான் பைத்தியம் வெளியில் வந்திருக்கும் போல இருக்கு, வெளியே வந்திருக்கான். என்ன பண்ணுறது? கட்டின பொண்டாட்டி, பெத்த தாயி, அவன் பெத்த குழந்தைங்க, இதெல்லாம் அவனுக்கு இன்னும் இருந்துச்சுன்னா சங்கிலி கிங்கிலியில் கட்டி போட்டிருப்பாங்க. பாவம் யாருமே இல்லை, அனாதை பைய. அப்புறம் என்ன பண்ணுறது? ரூமுக்குள்ளே இருந்தால் தான் கத்தம், வெளியில் வந்தால் தான் பிடிச்சி கட்டி போட்டுருவாங்கன்ற பயத்தில் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கு. என்ன பண்ணுற? வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அதுக்கும் பொழுது போகணும்ல பைத்தியத்துக்கும். ஏதாவது சும்மா கத்துனா பக்கத்தில் இருக்கிறவங்க சந்தேகப்பட்டுருவாங்க அப்படின்ட்டு ஏதோ உட்காந்து பேசியிருப்பான் போல இருக்கு. அது கொஞ்சம் மாதம் மாதம் அமாவாசை வரும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருடா தம்பி. டேய் டேய் மொட்டை பயல, அனாதை பயல, ஏண்டா நீயாவது சொல்கிற பத்தியா என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு? ஆனால் உனக்கு பொண்டாட்டின்னு சொல்கிறக்கு ஆளே இல்லை பத்தியா? ஆ, ஊராம் பொண்டாட்டியை பூரா அவ எண்டா மனுஷி, இவ எண்டா மனுஷி. ஆ, ஊராம் பொண்டாட்டியை போட. ஆனால் ஒரிஜினலாக ஒன்று கூட நீ கட்டல. ஆ, ஒரிஜினலாக ஒன்று கூட உங்கள் அப்பா ஆத்தா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கல உனக்கு. ஆ, ஊராம் பொண்டாட்டியே தேடிட்டு இருக்கிற நீ எங்கே? ஆ, ஏய் என்னை பற்றிலாம் உனக்கு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாதுடா. நீ என்ன வேணா சொல்லிட்டு போ. நீ என்ன பாத்தியா? ஆ, நீ எங்களை சொல்கிற, நீ அங்கே பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன்னு நாங்கள் சொன்னால் நீ என்ன இல்லைன்னு தான் சொல்ல போகிற. அது மாதிரி தான் நாங்களும் சொல்லிட்டு போகிறோம். நீ என்ன வேணால் சொல்லிட்டு போ, அதில் 1% கூட உண்மையாக பொய்யன்ற. ஏய் நான் இப்போவும் சொல்லிட்டேன், நீ சரியான ஆம்பளையாக இருந்தால் நீ இந்தியாவுக்கு வா. இந்தியாவுக்கு வந்து இறங்கிட்டேன்னு சொல்லி நீ ஒரு லைவை போடு, உன்னை நான் தேடி வர்றேன். நீ வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு இந்தியாவிலேருந்து திருப்பூர் வா. திருப்பூர் ட்ரெயின் இருக்குல்ல, ரயில் பார்த்துருக்கியா? முன்ன பின்ன ரயில் பார்த்துருக்கியா? ஆ, நீ எங்கே டின்னுபர் பிறக்கிறதுலேயே உனக்கு நேரம் சரியாக இருக்கும். அப்புறம் எப்படி நீ ரயில் பார்த்துருப்ப? ஆ, நீ என்ன பண்ணுற?
திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டு நீ ஒரு லைவை போடு. அடுத்த நிமிஷம் நான் தேடி வந்து உன்னை நான் பார்க்கலைன்னா நான் எங்கள் அப்பா ஒருத்தனுக்கு பிறக்கலைன்னு வச்சுக்கோ. ஆ? நீ இந்தியாவுக்கு வந்துட்டு என் அட்ரஸே உனக்கு தேவையில்லை, நானே நேரடியாக வரேன். என் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிகிட்டே வர்றேன். ஏன்னா அவளையும் செருப்பு கழட்டி அடிக்கணும்ல உன்னைய. ஆ? அவளையும் செருப்பு கழட்டி அடிக்கணும்ல உன்னைய. ஏன்டா இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற எங்களை நீ இப்படிலாம் குறை சொன்னியாடா அப்படின்னு கேட்கணும்ல. ஆ? அதுவும் இல்லாமல் நீ பார்க்கணுமா இல்லையா பொண்டாட்டி பிள்ளையெல்லாம்? ஆ? பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் எப்படி இருக்குன்னு நீ பார்க்கணுமா இல்லையா? அதனால் நான் தைரியமாக ஆம்பளையாக சொல்கிறேன், நீ எனக்கு அட்ரஸே நீ தேட வேண்டாம். என் அட்ரஸ் போடுன்னு நீ கேட்கவே வேண்டாம். நான் தான் சொல்லிட்டேன் உனக்கு அட்ரஸ்ஸு. நீ நேராக இந்தியாவுக்கு வா. இந்தியா வந்து இறங்கிட்டு அங்கேருந்து திருப்பூர் வா. நீ எங்கே இறங்குறியோ அங்கேருந்து திருப்பூருக்கு நீ ஃப்ளைட்டோ ட்ரெயினோ பஸ்ஸோ இல்லை சைக்கிளோ மாட்டு வண்டி குதிரை வண்டியோ எந்த வண்டியோ பிடிச்சி நீ திருப்பூர் வா. திருப்பூர் வந்துட்டு இந்த இடத்துல நின்று நான் live போடுறேன் அப்படின்ட்டு நீ சொல்லக்கூட வேண்டாம். நீ சுற்றி காட்டு, அது எந்த இடம்னு பார்த்துட்டு நானே வர்றேன். சத்தியமாக நான் வந்து சந்திக்கிறேன் உன்னையா. சத்தியமாக நான் வந்து சந்திக்கிறேன். நான் எப்படி சந்திக்கிறேனோ, நான் எப்படி என் பொண்டாட்டி பிள்ளையோட நான் வரணும், அதே மாதிரி நீயும் பொண்டாட்டி பிள்ளையோட வா. ஏன்னா நீ போய் சொல்லிகிட்டு இருக்க, அதை நான் நிரூபிக்கணுமா இல்லையா? ஆனால் நீ பொண்டாட்டி பிள்ளை இருக்குங்கிற, ஆனால் ஒன்றுமே காணோம் உனக்கு. ஓகேவா? நானாவது என் பிள்ளையை காட்டியிருக்கேன், உனக்கு தெரியுது இது என் பிள்ளைன்னு. ஆனால் உன் பிள்ளைன்னு நின்று காட்டுறதுக்கு என்ன இருக்குது? என்ன அத்தாச்சி வச்சுருக்க? அதனால வரும்போது உன் பொண்டாட்டி பிள்ளையை கூட்டிகிட்டு வா. ஓகேவா? நீ நல்லா ஆம்பளையா இருந்தால் நீ ஒருத்தன் ஒருத்திக்கு பிறந்திருப்ப. ஏன்னா அதெல்லாம் உண்மைதான்னு வச்சுக்கோ, அது உண்மைன்னு நான் ஏற்றுக்கிறேன். ஆ? நாங்கள் பல பேர்த்துக்கு பிறந்தவே இருக்கட்டும், ஆ? நாங்கள் தேனாவுக்கு பிறந்தவங்களா இருக்கட்டும், நீ உத்தமனுக்கு தானே பிறந்திருப்ப, ஒரு அப்பனாத்தலுக்கு பிறந்திருப்ப. நீ சரியான நல்ல ஆம்பளைக்கு பிறந்தவனாக இருந்தால் நீ கூட்டிகிட்டு வா. நீ வா, உன் பிள்ளையும் பொண்டாட்டியும் எல்லாத்தையும் நீ கூட்டிகிட்டு வா. ஆ? பார்த்துக்கலாம். என்ன யாருக்கு தைரியம் இருக்குது என்ன ஏதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஆ? நீ வா. அதை பற்றி இப்போ உனக்கு நான் இதை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நீ சும்மா எப்போ பார்த்தாலும் உனக்கு அமாவாசைக்கு பைத்தியம் பிடிக்கும் போதெல்லாம் நீ எல்லாத்தையும் வச்சு பேசிகிட்டு இருக்க பார்த்தியா? அதுதான் நாங்கள் சும்மா போனாலும் நீ விட மாட்டேங்கிற. நீ சும்மா போனாலும் சும்மா நோண்டி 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 நோண்டி. இந்த குரங்கு கதை தெரியுமா உனக்கு? குரங்கு இந்த மடித்து கருவாடை போட்டாலும் சரி, இல்லை மனுஷனோட இறகலை போட்டாலும் சரி, அதை டக்குன்னு எடுத்துரும். எடுத்துட்டு என்ன பண்ணோம்னா, இந்த கை இந்த கை மாற்றி மாற்றி பூசி அப்புறம் கடைசியில் உடம்பெல்லாம் பூசி என்னாங்கன்னா செத்தே போயிடும். அந்த மரத்தில் போய் சொரிஞ்சு இந்த மரத்தில் போய் சொரிஞ்சு ஐயோ வாசம் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொரிஞ்சு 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 கடைசியில் செத்து போயிடும். ஓகேவா? நாங்கள் அதை விட்டுட்டோம். நீ இப்படியே சொரிஞ்சு சொரிஞ்சு, ஏன்னா நாங்கள் தூக்கி போட்டுட்டோம் கருவாட்டை, நீ எடுத்துட்ட அதை. நீ பிய்யையும் கருவாட்டையும் நீ எடுத்துட்ட.
வேறு வழி இல்லை உனக்கு. நீ அதை போடவும் முடியாது, அதை விடவும் முடியாது. உன் உயிர் அதில் தான் போகும். நீ வேணால் டெஸ்ட்டு வேணால் பாரு. உங்கள் ஊரில் குரங்கு இருந்துச்சுன்னா, உங்கள் ஊரில் குரங்கு உன்னை தவிர ஒரு குரங்கு இருக்க போகிறதில்ல. இருந்தாலும் ஏண்டா நீ எல்லாம் அடுத்தவங்கள முகத்தை பற்றி நீ தான் பாடி ஷேமிங் பண்ணிக்கிட்டு, முதல்ல உன் முகத்தை நீ முதல்ல பல்லு விளக்கடா நீ சாமி. டேய், நீ முதல்ல பல்ல விளக்கடா, கருமம் பிடிச்சவனே. உங்கள் ஊரில் பேஸ்ட்டே இல்லையாடா உங்கள் நாட்டில்? ஆ, இல்லாட்டா ஒன்று பண்ணு, வீடு கட்டுறதுக்கு செங்கலும் அங்கே இருக்காது, வேறு என்ன பண்ணுறது? வேப்ப மரம் ஏதாவது இருக்கா? வேப்ப மரம் ஆலமரம் ஏதாவது இருக்குமாங்க? அதுவும் இருக்காது. ஏன்னா நீ ஏற்கனவே லண்டனில் காக்கா பறக்கிற ஒரு கதையெல்லாம் விட்டா தெரியுமா? உன்ட மனுஷி கூட எவனோ கட்டினவன் பொண்டாட்டியோட உன் மனுஷின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருந்திய, காக்கா பறந்துச்சே. அப்போனா கண்டிப்பாக அங்கே வேப்ப மரமும் இருக்கும், ஆலமரம். ஏன்னா லண்டனில் காக்கா இருக்கும்போது அப்புறம் ஆலமரம் இதெல்லாம் இருக்குமே, ஆலமரம் வேப்ப மரம். அது என்ன பண்ணுறேன்னா, ஒரு குறளே இருக்குது, ஆளும் மேலும் பல்லு குருதி நாலு ரெண்டு சொல்லு குருதிங்கிற மாதிரி. உனக்கு பேஸ்ட்டை விட பெஸ்ட்டே வேப்ப மரக்குச்சியும் ஆலமரக்குச்சியும் தான். அதை எடுத்து முதல்ல நல்லா பல்ல தேய்டா. ஆ, பல்லு தேய்ச்சி எத்தனை வருஷம்டா ஆச்சு கருமம் பிடிச்சவனே? ஆ? அதனால் நீ என்ன பண்ணுறேன்னா, நீ முதல்ல பல்ல நீ வரும்போது பல்லெல்லாம் விளக்கிட்டு குளிச்சுட்டு வா. இல்லைன்னா உன்னை ஃப்ளைட்லலாம் ஏற்ற மாட்டாங்க. ஆ, ஃப்ளைட்லலாம் உன்னை ஏற்ற மாட்டாங்க. அங்கெல்லாம் டீசெண்டாக இருக்கணும். என்ன, அதனால் நீ என்ன பண்ணுறேன்னா, பல்லெல்லாம் விளக்கிட்டு நல்லா ஒரு டசன் சோப்பு வாங்கி போட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு கிளம்பி வா. அதே மாதிரி அமாவாசைக்கு முன்னாடி வா. அமாவாசை அன்னைக்கு இங்கே வந்து இறங்கிறாத, அப்போ உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா அமாவாசையில் தான் பைத்தியம் வந்துச்சுன்னா ஓவராக இருக்கும், அவங்களோட பலம் ஜாஸ்தியாக இருக்கும்பாங்க. அதனால் நீ என்ன பண்ணுறேன்னா, அமாவாசை வர்றதுக்கு முன்னாடி நீ வந்துடு. ஓகேவா? இங்கே பாரு, இப்போ கூட இந்த பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன் தெரியுதா? இந்த ரோடு ரோடராக பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன் பாத்தியா? இந்தா தெரியுதா? இது எல்லாமே நான் பிச்சை எடுக்கிற இடம் தான். இந்தா அந்தா போயிட்டுருக்கேன் பாரு, நான் அங்கே போயிட்டுருக்கேன் பாரு, தெரியுதா? ட்ரெஸ்ஸே எல்லாம் போயிட்டுருக்கேன் பாரு. அதுதான் நம்ம சந்திப்போம். வேற ஒன்றும் இல்லை, இதை சொல்கிறதுக்கு தான் மக்கள். ஏன்னா எனக்கு தெரியல, நேற்று அமாவாசைங்கிறது எனக்கு தெரியல. நேற்று அமாவாசை தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்டா உனக்கு அங்கே அமாவாசையில் இருக்காடா? லண்டனில் அமாவாசையெல்லாம் இருக்கா? ஆமாம், நீ தான் சிவபக்தன் சிவபக்தம்பிய என்ன என் தமிழ் சிவ சொந்தங்களையும் சொல்லுவிய, பல்ல தைக்காதவனு. ஆனால் உண்மைதான்டா அது. கடவுள் வந்து எப்பவுமே என்ன இந்த பல்லு வளர்க்காம குளிக்காமல் செய்யாமல் இருக்காங்கல்ல, அவங்க பக்கம்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவார் ஆண்டவர். இந்த மாதிரி தான். ஏன்னா நீ குளிக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே அதை தான். நீ சொல்கிற பார்த்தியா, என் தமிழ் சிவ சொந்தங்களே, அதுதான். அதனால் நீ என்ன பண்ணுறன்னா, சும்மா உட்காந்து அங்கே கத்துறதை விட நீ செயலில் இறங்கு. நான் தான் சொல்கிறேன்ல, என் வீட்டு அட்ரஸ் ஒன்றும் கொடுக்கணுங்கிறதே இல்லை. நீ என்னை பார்க்கணும் தானே, நீ திருப்பூர் வா, வந்துட்டு ஒரு லைவ் போடு. நீ அங்கே உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கல, உன் மூஞ்சியை காட்டி நீ திருப்பூர் இறங்கிட்டு ஒரு லைவை போடு. நான் வர்றேன், அந்த இடத்துக்கு நான் வர்றேன். நீ உன் இடம் கூட சொல்ல வேண்டாம். நீ ட்ரெயினில் வர்றியா பஸ்ஸில் வர்றியான்னு மட்டும் சொல்லு. அந்த பஸ்ஸில் எங்கே வந்து நீ இறங்குவேன்னு எனக்கு தெரியும். நான் அங்கே வர்றேன். கண்டிப்பாக நான் உன்னை ரொம்ப நேரம்லாம் காக்க வைக்க மாட்டேன். ஒரு மணி நேரம். இப்போ ட்ரெயினாக இருந்தால் ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்துடுவேன். ஏன்னா அது எனக்கு பக்கம். நீ அங்கே இறங்குற பஸ்ஸாக இருந்தால் நீ இறங்குற இடம் தூரம், வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். 1 மணி நேரம் ஆயிடும். 1 மணி நேரத்தில் நான் வந்து உன்னை சந்திக்கிறேன். சந்திக்கல என்னன்னு கேளு. நீ தைரியமான ஆளாக இருந்தால், ஆம்பளையாக இருந்தால், நீ சொல்கிற, நீ மற்றவங்களெல்லாம் குறை சொல்கிறீல்ல, நான் சொல்கிறேன் உண்மையிலே உங்கள் அப்பனுக்கும் உங்கள் ஆத்தாளுக்கும் தான் நீ பிறந்திருப்ப. ஏன்னா அது உங்கள் அப்பன் ஆம்பளை தான். அதனால் அந்த ஆம்பளைக்கு பிறந்த நீ ஆம்பளைக்கு பிறந்திருக்க, ஆனால் நீ ஆம்பளைன்னு எனக்கு தெரியாது. அதனால் நீ வா, வந்துட்டு நீ நின்றுட்டு ஒரு லைவை போடு. வந்து 1 மணி நேரத்தில் உன்னைய நான் ஃபேமிலியோடு வந்து சந்திக்கிறேன். ஓகேவா? சும்மா உட்காந்து தேவையில்லாமல் அங்கே பேசிகிட்டு இருக்காத. நீ வா, நீ வந்துட்டு நீ பண்ணு. உன்னோட இங்கே ஒரு உன்ன மாதிரி இங்கே ஃபோட்டோ போடுறதோ கேவலப்படுத்துறதோ மார்ஃபிங் பண்ணுறதுல எங்களுக்கு, ஏன்னா இந்தியக்காரங்களாம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து தெரியும். அவங்களுக்கெல்லாம் அவங்கள எப்பேற்பட்ட மனசு, அவங்க கலாச்சாரம் என்ன, அவங்க பண்பாடு என்ன, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதை என்ன சொன்னாலும் ஒரு சில நாதாரி பண்ணுமே தவிர அசிங்கம் எல்லாரும் அதை பண்ண மாட்டாங்க. ஓகேவா? உன்னை அம்மா ஃபோட்டோ இருக்குது, உங்கள் அப்பன் ஃபோட்டோ இருக்குது, உங்கள் குழந்தை ஃபோட்டோ இருக்குது, ஏன்னா உன்னோட வப்பாட்டிகள் ஃபோட்டோ இருக்குது, எல்லாரோட ஃபோட்டோ தான் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம். இது வரைக்கும் யாராவது பண்ணியிருக்காங்களா? இப்போ இதுலேருந்து நீ புரிஞ்சிருக்கணுமா இல்லையா? இந்தியா எப்பேற்பட்ட ஒரு நாடு, இந்திய மக்கள், அதுவும் குறிப்பாக தமிழக மக்கள் எப்பேற்பட்டவங்க, எந்த மாதிரி எண்ணம் உள்ளவங்க, எந்த மாதிரி குணம் உள்ளவங்க அப்படிங்கிறத கீழ்த்தரமாக இறங்க மாட்டாங்கங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒன்றை மாதிரி இதிலே வித்தியாசம் தெரியும். நீ எப்பேற்பட்ட வளர்ப்பு, நாங்கள் எப்பேற்பட்ட எந்த மண்ணோட வளர்ப்புங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கிட்டு நீ ஆம்பளையாக இருந்த உங்கள் அப்பனுக்கு பிறந்த நீ ஆம்பளையாக இருந்தா வா, வந்து திருப்பூர் வா, வந்துட்டு நீ ஒரு லைவை போடு, நான் வந்து சந்திக்கிறேன். 1 மணி நேரத்தில் நீ சந்திக்கலைன்னா நான் சத்தியம் எங்கள் அப்பனும் ஆத்தாளுக்கு நான் பிறக்கலடா. நீ சரியான அவனாக இருந்தால் நீ வாடா, நீ வந்து இறங்கிட்டு ஒரு லைவு போடு, நான் வரலன்னு கேளு. ஓகேவா? சரி மக்கள், இதோட நான் முடிச்சுக்கிறேன். இதான் சொல்ல வேண்டி இருந்துச்சு. சும்மா சும்மா எப்போ பார்த்தாலும் கூவிட்டே இருக்கேன், போர் அடிக்குது கேட்டு கேட்டு கேட்டு. ஒன்றா வேறு மாதிரி திட்டணும், இல்லை வேறு மாதிரி பேசணும். எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி பேசிக்கிட்டு டென்ஷனை கேட்க கேட்க காண்டாகுது. இந்த பிக் பாஸ் பண்ண மாதிரி, யார் இந்த வாட்டர் மிலான் பண்ண மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரே அந்த 3, அப்புறம் அது என்ன, அது என்னப்பா விக்ரம் நடிச்சா படம், ஐயா அது ஏதோ ஒரு படம் நினைக்கிறேன், அன்னியன், அப்புறம் சிவாஜி நடித்த அந்த கர்ணன் சீனு, இதையே நடித்து நடித்து காட்டுற மாதிரி இவனும் எப்போ பாரு ஒரே வசனத்தை பேசிக்கிட்டு கொஞ்சம் மாற்றி பேசு. இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது புக்கை படிச்சுட்டா வேறு வேறு பேசு. ஒரே தான் பேசிட்டு எங்களுக்கு போர் அடிக்குதுடா. கண்டென்ட்டு கேவலமாக இருக்குது, வேறு கண்டென்ட்டை மாற்று. ஓகேவா? சரி மக்களே, பாய்.